ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fourth standard Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நம்ம சிக்ஸ் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செவன்த் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செவன்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், செவன்த் லெசன் நீதிநெறி விளக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் படிப்பேன், சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆன்சர், இதிலிருந்து நம்ம விடை கண்டுபிடிச்சு இங்கே எழுதணும். கற்றவர் பலர் இருக்கும் இடம் எது அப்படின்னா அவை, அவை தானே. அடுத்து உடல் என்னும் பொருள் தருவது, உடல் என்னும் பொருள் தருவது மெய். இங்கே இருக்கு பாருங்க, மெய், அவை இங்கே இருக்கு. அதுக்கடுத்து இதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குவர். எதன் அடிப்படையில்? நீதி. அடுத்து நல்ல மனம் தரும் என்னது? பூதான் நல்ல மனம் தரும். அடுத்து ஏழு நாள் கொண்டது வாரம். இங்கே இருக்கா வாரம், சரிங்களா? அந்த மாதிரி சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து அதற்குரிய இடங்கள்ல நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? படத்திற்குரிய செயல்களை இணைப்பேன், எழுதுவேன். இந்த படம் என்ன செயல்களை கொடுத்துருக்குன்னு பார்த்துருங்க. இங்கே என்னால் முடிந்தவரை உதவுவேன் அப்படின்னா எங்கே இருக்கு? இங்கே இருக்கா? என்னால் முடிந்தவரை உதவுவேன். கீழே விழுந்த ஒருவனை வந்து நம்ம தூக்கி விடுறோம். இப்போ என்னால் முடிந்தவரை உதவுவேன். அடுத்து பெரியோரை மதிப்பேன். இங்கே பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க கூடயே நடந்து போகிறான் அந்த சிறுவன். அப்போ இதுதான். அடுத்து பாருங்க, தயக்கமின்றி பேசுவேன். இங்கே மேடை பேச்சுகள்லாம் நீங்கள் பேசும் போதே எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சரளமாக பேசணும். அதான் தயக்கமின்றி பேசுவேன். அடுத்து பிறருக்கும் உண்ண கொடுப்பேன். இது இங்கே சாப்பிட்டுருக்காங்களா? அப்போ பிறருக்கும் உண்ண கொடுப்பேன், பகிர்ந்து கொண்டு உண்ணணும். அடுத்து பாடல் பாடுவேன். இங்கே பாடல் பாடுவேன். அப்போ படத்திற்குரிய செயல்களை நம்ம இணைத்தாச்சு. அடுத்து பாருங்க, உரையாடலை படிப்பேன், சரியான விடையால் நிரப்புவேன். என்ன உரையாடல் கொடுத்துருக்காங்க? உடனே கேட்கிறேன், தயக்கமில்லாமல் உன்னுடைய விடுப்பை நீயே கேள் அப்படின்னு சொல்லி ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. முகிலன் சொல்கிறாங்க, எனக்கு பேச பயமாக உள்ளது, நீ எனக்காக விடுப்பு கேட்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு முகிலன் வந்து அகிலாவை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அகிலா என்ன சொல்கிறாங்க? தயக்கமில்லாமல் உன்னுடைய விடுப்பை நீயே கேள். நம்ம விடுப்பு எடுக்கணும்னா நம்ம தானே கேட்கணும் மேம்கிட்ட. ஸோ அதுதான். அடுத்து பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஊர் பெரியவர் செழியன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஊர் பெரியவர் சொல்கிறாரு, நம் ஊர் குழந்தைகள் மாலையில் படிப்பதற்கு படிப்பகம் அமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ செழியன் சொல்கிறான், நல்ல முடிவு, உடனே செய்யலாம். சரிங்களா? அடுத்த நிகழ்வு, மாறனும் பரிதியும் பேசுகிறாங்க. குழாய் உடைந்து தண்ணீர் வெளியேறுகிறதே, என்ன செய்யலாம்? அப்போ பரிதி சொல்கிறான், உடனே ஊராட்சி நிர்வாகத்திடம் சரி செய்யும்படி தகவல் தெரிவிப்பேன். நம் நீங்கள் இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு என்னென்ன நீங்கள் செய்வீங்களோ அதை இந்த இடத்துல எழுதுங்க. அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன், சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, திருவிழாவில் நடைபெற இருந்த நிகழ்ச்சி எது அப்படின்னா பட்டிமன்றம். அடுத்து சிலம்பன் மேடையில் பேச முடியாமல் நடுங்கியதற்கு காரணம் என்ன? என்ன காரணம்னா தயக்கம்தான். அடுத்தது பாருங்க, நீ தயக்கமில்லாமல் பேசிய இடம் எது?
பள்ளி ஆண்டு விழா பேச்சு போட்டியில் தயக்கமில்லாமல் பேசினேன். நீங்கள் எந்த இடத்துல தயக்கமில்லாமல் பேசுனீங்களோ அந்த இடத்தோட பெயரை இங்கே எடுத்து எழுதுங்க. அடுத்து இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பை எழுதுக. தயக்கமின்றி பேசு. அடுத்தது பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, பணம் என்பதற்கான வேறு சொல்லை கண்டுபிடித்து எழுதுக. பணம்னாலும் செல்வம்னாலும் ஒன்றுதான். அடுத்து பாடலில் இடம்பெற்ற கல்வி குறித்த செய்தி என்ன அப்படின்னா, பலர் நிறைந்த அவையில் உடல் நடுங்கி தம் கருத்தை எடுத்து கூற முடியாமல் தடுமாறுபவர் பெற்ற கல்வி. இதுதான் கல்வி குறித்த செய்தி. அடுத்து சொற்களில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. இப்போ கல்வியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அந்த இல் இந்த இல் பொதுலகரம் வரக்கூடாது, குண்டியில் தான் வரணும். நல்கூர்ந்தார், அதுக்குமே குண்டியில் தான். செல்வமும் அதுக்கும் இது தவறு, இந்த இல்லு தான் வரும். இன்னலமும் அதுக்குமே இது தவறு, இந்த இல். கல்லார் அதுவும் தவறு, இந்த இல்லு தான், இந்த லகரம் தான் வரணும். அப்போ கரெக்டான அந்த லகரத்தை எடுத்து எழுதணும். அடுத்து கல்லார் அவையஞ்ச ஆகுலச் சொல்லும் என்ற வரிகளுக்கு ஏற்ற பொருளை எழுதுக. இந்த வரிகளுக்கு ஏற்ற பொருள் என்ன அப்படின்னா, அவையினர் முன் கல்வி அறிவில்லாதவர் பேசும் பொருளற்ற ஆரவாரச் சொல்லும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய தலைப்புச் செய்தியை தேர்ந்தெடுத்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த படம் எதை உணர்த்துது? கலை திருவிழா கோலாகலத்துடன் தொடக்கம், இதை தான் உணர்த்துது. அடுத்து செய்தியை படிப்பேன், தலைப்புச் செய்தியை எழுதுவேன். இந்த செய்தியை படித்து இதுக்கான தலைப்பு செய்தியை மேலே எழுதணும். நான் என்ன எழுதியிருக்கேன்னா, பாரா விளையாட்டு போட்டியில் இந்திய வீரர் வீராங்கனைகள் சாதனை, அதற்கு பிரதமர் வாழ்த்து அப்படின்ட்டு. அடுத்து பாருங்க, நீங்கள் செய்தி பேப்பர்லாம் படிப்பீங்க தானே, அதில் தலைப்பு செய்தின்னு எழுதுவாங்க. அந்த தலைப்பை படித்தோடனே உள்ளே இது இந்த விஷயம் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம தலைப்பு செய்தியை உருவாக்கணும். இங்கேயே ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க, அதற்கான தலைப்பு பாருங்க, திருப்புவனம் கீழடையில் உரைக்கிணறு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். அடுத்து குறிப்புகளை படித்து செய்தியாக எழுதுவேன். இதில் சில குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு விஷயம், சிறு சேமிப்பு வந்து நடைபெறக்கூடிய நாள், அந்த நாள், இடம், சிறப்பு விருந்தினர் யார், பங்கு பெறுவர் யார் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ஒரு செய்தி மாதிரி எழுதணும். எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. சிறு சேமிப்பு திட்டம் தொடக்கம். பசலை பசலையூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிறு சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இதில் அஞ்சலக தலைமை கணக்காளர் சிறப்பு விருந்தினராகவும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் போன்றோர் பங்கேற்றனர். இந்த மாதிரி குறிப்புகளை வைத்து நம்ம ஒரு செய்தியாக உருவாக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் உயிரெழுத்துக்கள் அடிப்படையில் சொற்களையும் அதோட வார்த்தைகளையும் நம்ம இணைக்கணும். பாருங்க, ஆ அப்படின்னா அலை அடை, ஆ அப்படின்னா ஆசை ஆமை, ஈ அப்படின்னா இலை இழு, ஈ அப்படின்னா ஈகை ஈடு, உ அப்படின்னா உளி உரி, ஊ அப்படின்னா ஊர் ஊழி, ஏ அப்படின்னா எரி எலி, ஏ அப்படின்னா ஏழை ஏறு, ஐ அப்படின்னா ஐவர், ஓ அப்படின்னா ஒரு ஒளி, ஓ அப்படின்னா ஓடை ஓடு, ஔ அப்படின்னா ஔவை. சரிங்களா?
அடுத்து பாருங்க, சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த எழுத்துக்கள்ல இருந்து நம்ம சொல் உருவாக்கணும். அந்த சொற்கள்ல இருந்து நம்ம தொடர் உருவாக்கி எழுதணும். இப்போ அவங்களே எக்ஸாம்பிள் பழம் கொடுத்துருக்காங்க. அதற்கான தொடர் பாருங்க, மரத்தில் பழம் பழுத்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன எழுதணும்னா காகம். இங்கேயே இருக்கு அந்த சொற்களை நீங்கள் கண்டுபிடிச்சு வட்டமிட்டுக்கோங்க. பாருங்க, காகம், காகம் இரை தேடியது. அடுத்து உரல், அரிசி உரலில் இடிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க மயில், மயில் தோகையை விரித்தது. அடுத்து பாலம், பேருந்து பாலத்தில் சென்றது. அடுத்து கனவு, முகிலன் கனவு கண்டான். சரிங்களா? அடுத்து பாருங்க, முதல் எழுத்தை குறில் நெடிலாக்குவேன், நெடிலை குறிலாக்குவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ குறிலை வந்து நெடிலா மாற்றணும், நெடில குறிலா மாற்றணும். மாற்றலாமா? பழம் பாலம், கல் கால், பல் பால், குடை கூடை, வலி வாளி, நகம் நாகம், படம் பாடம், சட்டை சாட்டை, வனம் வானம், நிலம் நீலம். இங்கே நரை நாரை, முட்டை மூட்டை, குண்டு கூண்டு, கொடை கோடை, பனை பானை, தளம் தாளம், பதம் பாதம், மடம் மாடம், தொண்டு தோண்டு, அவல் ஆவல். இந்த மாதிரி குறில் எழுத்த நெடில் எழுத்தாகவும் நெடில குறிலாகவும் மாற்ற எழுதி கற்றுக்கிறணும். அடுத்து பாருங்க, இரண்டு சொற்களுக்கும் உரிய ஒரே எழுத்தை எழுதுவேன். எழுதலாமா? இதுக்கு சோ லம், சோ ரு. அடுத்து போர்வை போட்டி. இங்கே கோ போட்டோம்னா கொடி கொடை. இங்கே தோ போட்டோம்னா தொலைவு தொடக்கம். இங்கே சோ போட்டோம்னா சொற்கள் சொந்தம். இங்கே மோ அப்படின்னா மோதிரம் மோர். இங்கே மோ அப்படின்னா மொச்சை மொட்டை. ஆ போட்டோம்னா அறுவை அரங்கு. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நானே செய்வேன் கொடுத்துருக்காங்களா? இதில் பெட்டிக்குள் இருக்கும் இணைப்பு சொற்களை எடுத்து எழுதுக. இதில் இருக்கக்கூடிய இணைப்பு சொற்கள்னா எதுனா ஆனால், அதனால், ஆகையால், ஏனெனில், ஆகவே, மட்டும். இது எல்லா சொற்களுமே இணைப்பு சொற்கள். நம்ம இணைப்பு சொற்களுக்காக பயன்படுத்திக்கிறோமா? ஆ அடுத்து பாருங்க, தொடரை படித்து உரிய விடையை தேர்ந்தெடுக்க. இந்த தொடரை படித்து இதுக்கான விடை பாருங்க. ஆதவன் கலந்து கொண்ட போட்டி எதுனா பேச்சு. இங்கே தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, அவையஞ்சி மெய் விதிர்ப்பார் என்ற தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லிற்கான பொருள் என்ன? இதில் எது அடிக்கோடிட்டு இருக்கு அப்படின்னா மெய் விதிர்ப்பார். இதற்கான பொருள் உடல் நடுங்குவார். சரிங்களா? அடுத்து படத்திற்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுக்க. இந்த படத்திற்கு பொருத்தமான தொடர் எதுனா சிறுவர்கள் விளையாடச் செல்கிறார்கள். இங்கே விளையாட வர்றாங்களா? இப்போ விளையாட செல்கிறார்கள். அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து தொடர்ந்து எழுதுக. இந்த உரையாடல் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்பாவும் அமுதனும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க? அப்பா, உன் பள்ளி இலக்கிய மன்ற விழாவில் நீ பேசுகிறாயா? அமுதன் சொல்றான், எனக்கு பேச வேண்டும் என்ற ஆசை உள்ளது, ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான். அதுக்கு அப்பா என்ன சொல்றாருன்னா, பயப்படாமல் பேசு, நானும் சிறுவயதில் பள்ளி விழாக்களில் பேசுவதற்கு மிகவும் பயந்தேன், இன்று எல்லா இடங்களிலும் துணிவாக பேசுகிறேன். அதற்கு அமுதன், சரிங்கப்பா, நானும் பயப்படாமல் பேசுகிறேன். இப்போ அப்பா சொல்றா, சரி நன்றாக பேசு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அவை அஞ்சி இச்சொல்லுக்குள் இல்லாத சொல்லை கண்டுபிடிக்க. இச்சொல்லுக்குள் இல்லாத சொல் வை. அவை இருக்கு, அஞ்சு இருக்கு, வஞ்சி இருக்கு. அடுத்து பாடல் வரிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் இணை எது அப்படின்னா அந்த பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இதுல இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வர்றது விண்ணில் மண்ணில். சரிங்களா? அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். என்ன வினாக்கள் கொடுத்துருக்காங்க? குரங்கு தன் குட்டியுடன் எங்கு செல்ல நினைத்தது அப்படின்னா வேறுகாடு. அடுத்து குரங்கு செல்லும் வழியில் எதை கண்டது அப்படின்னா நீண்ட ஆறு. இப்பத்தி உணர்த்தும் பண்பு என்ன அப்படின்னா மனம் தளராமை. அடுத்து காட்டில் டேஸ் குறைந்து போயின மரங்கள். அடுத்து பாருங்க, குரங்கு தன் குட்டியை எப்படி கொண்டு சென்றது? முதுகில் ஏற்றி கொண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மணியும் மேகலையும் விளையாடியது என்ன கண்டுபிடியுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? மட்டையால் அடித்து விளையாடுவேன். மட்டையால் அடித்து விளையாடும் விளையாட்டு மட்டை பந்து. அடுத்து காலால் உதைத்து விளையாடுவேன், என்னது? கால்பந்து. அடுத்து கையால் தட்டி விளையாடுவேன், இது கைப்பந்து. கையால் அடித்து விளையாடுவேன், அதுனா கூடைப்பந்து. சிந்தித்து விளையாடுவேன், அது சதுரங்கம். ப பாடி விளையாடுவேன், அது கபடி. கபடி விளையாடும் போது கபடி கபடின்னு பாடி விளையாடுவோமா, அதுதான். அடுத்து பாருங்க, மேகலை கூறும் புதிருக்கு விடை அளியுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன புதிர் சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, நீங்கள் ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது இரண்டாவதாக ஓடும் ஒருவரை ஒருவரை முந்தினால் உங்களிடம் என்னவாகும்? அப்ப என்னது? இரண்டாம் இடம் தானே. அடுத்து பாருங்க, மேரியின் அம்மாவுக்கு நான்கு குழந்தைகள் இருக்காங்க. அதுல முதல் குழந்தையின் பெயர் திங்கள், இரண்டாவது குழந்தையின் பெயர் செவ்வாய், மூன்றாவது குழந்தையின் பெயர் புதன் எனில் நான்காவது குழந்தையின் பெயர் என்ன? அவங்களுக்கு ஆல்ரெடி நான்கு குழந்தைகள் தான். அதுல மூன்று குழந்தைகளோட பெயரை இங்கேயே கொடுத்துட்டாங்க. அப்ப நான்காவது குழந்தையோட பெயர் மேரியாக தானே இருக்கணும், அதான் மேரி. அடுத்து பாருங்க, ஒரு மகிழுந்தில் இரண்டு தந்தையும் இரண்டு மகனும் இருக்கின்றனர். மொத்தம் மூன்று பேர் அம்மகிழுந்தில் உள்ளனர். எவ்வாறு? எவ்வாறுனா ஒரு மகிழுந்து போயிட்டு இருக்கு, இதுல இரண்டு தந்தையும் இரண்டு மகனும் இருக்கின்றாங்க அப்படின்னா, இப்ப தாத்தா அப்பா மகன் அப்படின்ற வரிசையில பாத்தீங்கன்னா, இப்ப மகனோட அப்பா தந்தை யாருன்னா அப்பா, அப்பாவோட தந்தை தாத்தா. அப்ப ரெண்டு தந்தை இருக்காங்களா? அதே மாதிரி ரெண்டு மகன்கள், தாத்தாவுக்கு மகன் அப்பா, அப்பாவோட மகன் மகன். இப்ப ரெண்டு மகன்கள் இங்க இருக்காங்க. அடுத்து பாருங்க, தேவையான போது தூக்கி போடுவார்கள், தேவையில்லாத போது எடுத்து பத்திரப்படுத்தி வைப்பார்கள். அது என்ன அப்படின்னா நங்கூரம். சரிங்களா?
அடுத்து உனக்கு பிடித்த விளையாட்டு பொருளை வரைந்து பெயரிடுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் உங்களுக்கு என்ன விளையாட்டு பொருட்கள் பிடிக்குதோ அதை வரைஞ்சு அது உண்டான பெயரை நீங்கள் எழுதணும். சரிங்களா? அடுத்து ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்ற சிபியை பாராட்டலாமா? ஓட்டப்பட்டியில் உங்கள் நண்பர்கள் யாராவது வெற்றி பெற்றாங்கன்னா நீங்கள் அவங்கள பாராட்ட தானே செய்வீங்க. அவங்களுக்கு உண்டான பாராட்டு கடிதத்தை எழுதணும். பாருங்க, அன்பிற்குரிய சிபி, நீ ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்றதற்கு என்னுடைய பாராட்டுகள். உன்னுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையுமே உன் வெற்றிக்கு காரணம். உன்னை போலவே நீ மற்ற மாணவர்களையும் உருவாக்கு. நீ மென்மேலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்து கடிதம், அதாவது பாராட்டு கடிதம் சிபிக்கு எழுதியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்களுடைய நண்பனாக சிபியை நினைத்து கொண்டு இந்த மாதிரி பாராட்டு கடிதம் எழுதுங்க. இது போன்ற போட்டிகளில் உங்களுடைய நண்பர்கள் யாராவது ஜெயிச்சாங்கன்னா அவங்களையும் நீங்கள் பாராட்ட மறந்துடாதீங்க. ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்? செவன்த்து லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ் அதான் பார்த்துருக்கோம். இனி அடுத்த ஒரு லெசனில் நம்ம வேற ஒரு லெசன் எடு அடுத்த ஒரு வீடியோவில் வேற ஒரு லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். Thank you.